Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி கேரட் சாதம் carrot poriyal ரெண்டுமே ஒரே டைம்லேயே செய்யலாம். அது எப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. கேரட் எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு பீலர் வச்சு இந்த மாதிரி லைட்டாக சீவி எடுத்துக்கலாம். நான் எல்லா கேரட்டுமே இதே மாதிரி பீலர் வச்சு சீவி எடுத்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கேரட் சீவல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் சீவி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இது கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது கூட 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். 7-8 பல்லு பூண்டை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன் ஒரு நிமிஷத்துக்கு. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இது கூடவே நான் துருவி வச்ச கேரட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். கேரட்டையும் சேர்த்துட்டு வெங்காயம் எல்லாத்துக்கும் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா எல்லாத்தையும் படுற மாதிரி வெங்காயம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஏன்னா நான் உப்பு அப்பயே சேர்த்துட்டோம். அதனால் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டால் தான் உப்பு எல்லாமே ஒன்று சேர கலந்து வரும். மூடி போட்டு மூடி 10 நிமிஷத்துக்கு இருக்கட்டும். இடையிடையில் இந்த மாதிரி மூடியை திறந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. மறுபடியும் மூடி போட்டு வச்சுக்கிறேன் நான். இதே மாதிரி 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், கேரட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா குக் ஆகி வந்துருச்சு. இதை வந்துட்டு நம்ம கேரட் பொரியலாகவும் சாப்பிட்டுக்கலாம். சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாதமாகவும் கேரட் சாதமாகவும் பசங்களுக்கு கொடுத்து விடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு சாதம் எடுத்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு கேரட்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு இப்போ சால்ட் வேணும்னா கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்குங்க சாதத்து கூட. பொரியலுக்கு வந்து போதும் சால்ட்டு, அதனால் சாதத்துக்கு கூட மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு சூப்பராக இந்த மாதிரி கேரட் சாதம் கொடுத்து விடலாம். மீதம் இருக்கிறத வந்து நம்ம சாம்பார், ரசம் இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் பொரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களும் கேரட் சாதம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.